தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் போட்டியிட தேர்வு செய்த மூன்று தொகுதிகள் எது தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் போட்டியிட தேர்வு செய்த மூன்று தொகுதிகள் எவை தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் கிறிஸ்தவர். இவர் கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய வாக்குகளை நம்பி களத்தில் இறங்கியுள்ளார். அதாவது சிறுபான்மையினர் வாக்குகளை நம்பி களத்தில் இறங்கியுள்ளார். காலங்காலமாக திமுகவுக்கு ஆதரவளித்து வந்த சிறுபான்மையினர்கள் இந்த தேர்தலில் நடிகர் விஜய்க்கு ஓட்டு போடலாம் என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கிற தொகுதிகளில் தான் போட்டியிட்டால் தனக்கு பாதுகாப்பு, வெற்றி நிச்சயம் என கருதுகிறார். இதற்காக சிறுபான்மையினர் அதிகம் உள்ள மூன்று தொகுதிகளை தேர்வு செய்துள்ளார். முதலாவதாக மதுரை மேற்கு தொகுதி. மதுரை மேற்கு தொகுதி தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. இந்த தொகுதியில் சிறுபான்மையினர் அதிகம் உள்ளனர். ஆகவே இந்த மேற்கு தொகுதியில் இவர் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக, தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வழக்கறிஞர் விக்னேஷ் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திருச்சி கிழக்கு தொகுதி. திருச்சி கிழக்கு தொகுதியில் கிறிஸ்தவர்கள் அதிகம் வசிக்கிறார்கள். கிறிஸ்தவ சமூகத்தின் வாக்குகளை மையமாக வைத்து இந்த தொகுதியை விஜய் தேர்வு செய்துள்ளார். தற்பொழுது திமுக கூட்டணி கட்சியான கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். சிறுபான்மையினர் வாக்குகள் அதிகம் உள்ளது. ஆகவே கடந்த முறை கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்துக்கு திமுக சீட்டு கொடுத்தது. ஆகவே கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற இந்த திருச்சி கிழக்கு தொகுதியை விஜய் தேர்வு செய்துள்ளார். அடுத்ததாக திருவாடனை தொகுதி. திருவாடனை தொகுதி சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிற தொகுதி. இங்கு காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் கரு மாணிக்கம் உள்ளார். இந்த தொகுதியும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக வசிக்கின்ற தொகுதி, இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கின்ற தொகுதி. ஆகவே திருவாடனை தொகுதியையும் அவர் தேர்வு செய்துள்ளார். ஆக நடிகர் விஜய் அவர்கள் மதுரை மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவாடனை ஆகிய மூன்று தொகுதிகளை தேர்வு செய்துள்ளார். மூன்று தொகுதிகளில் ஏதாவது இரண்டு தொகுதிகளில் அவர் போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது.